பாருங்க, கட்டுப்படுத்த முடியாம இருக்கு பாருங்க.
தயவு செய்து உங்களுக்கு அனைவருக்கும் இந்த சாமான் தரப்படும். துவக்கமுள்ள
பாருங்க, ஐயா இப்பதான் வந்தவர் வெளியில குடுக்கறதுக்காக நிறைய பொருட்கள் தயார் நிலையில இருக்கு பாருங்க. இங்க சர்ஃப் எக்ஸல் இருக்குது பாருங்க. என்ன மாதிரி இஞ்சாலயம் அடிக்கிறது ஐயா. நான் நினைக்கிறேன் ஐயா எதிர்பார்த்த கிரௌட்டோட இப்ப கூட வெளியில நின்ற பாருங்க. இப்ப நாங்க உள்ள போக போறோம். ஐயாண்ட சொப்புக்கு வெளியில தான் நிக்கிறோம் பாருங்க. எவ்வளவு கிரௌட் நிக்குதுண்டு, அவ்வளவு சரியான கிரௌட் பாருங்க. இதான் முன் பக்கம் பாருங்க. ஐயாண்ட போட்டோ எல்லாம் இருக்கு. இது முன் வாசல். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஐயா எதிர்பார்த்த கிரௌட்டோட இப்ப கூட வெளியில நின்ற உள்ள உள்ள போறதுக்கு அடிபடுறாங்க பாருங்க. அடிபட்டோம் நிக்கிறாங்க போறதுக்கு. இங்க இருந்து உள்ள அங்க வரைக்கும் லைன் நிக்குது. அதோட ரஃபிக் பிரச்சனை வேற பாருங்க. இங்க பாருங்க, எல்லாரும் லைன்ல நிக்கிறது போய் கண்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வராங்க அங்க இருந்து பாருங்க. அதால நிறைய ரஃபிக் பிரச்சனை வேற. பலத்த இராணுவ கட்டுப்பாடோட தான் இது நடந்து கொண்டிருக்கின்ற. அவ்வளவு கிரௌட்டுனபடியா கட்டுப்படுத்துறது கஷ்டம் பாருங்க. பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க பாருங்க. அம்மா மகளை தூக்கி கொண்டு போறாங்க பாருங்க. ஃபுல்லா எங்க வரைக்கும் கிரௌட் இருக்குல்ல.
கேட்டத கதைய அதை இதை கண்டுக்கா விட்டுருவோம். இல்ல இல்ல இதெல்லாம் கண்டுக்கா விட்டுருவோம் நாங்க. என்னன்னா சும்மா தேவையில்லாம உப்பு. ஆனா கஷ்டம் இல்லையா இவ்வளவு பேரையும் கொடுத்து. பாருங்க, நாங்க ஒரு மாதிரி உள்ள வந்துட்டோம். பின் பாதையால தான் வர வேண்டிய, ஏன்னா முன்னால வராத அவ்வளவு க்ரௌட். உள்ள வந்துட்டோம். பாருங்க, உள்ள என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் நடக்குதுன்றதை நாங்க பார்க்க போறோம். பாருங்க, இது இடம் ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு. மற்றது எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பொருட்கள் கொடுக்கறதுக்காக அடுக்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. இஞ்சால நிறைய மற்றது அரிசி எல்லாமே இஞ்சால அடுக்கி இருக்குது. அதில் உள்ள இன்னுமே யாரையுமே விடலை. என்னன்னா அவ்வளோ அதிகமான கிரௌட் இருக்கிறபடியா குறிப்பிட்ட டோக்கன் கொடுத்த ஆக்களை மட்டும் உள்ள விட்டு இருக்குது.
பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம்
பாருங்க, குறிப்பிட்ட ஆக்களை மட்டும் உள்ள விட்டு இருக்கு. மற்றது எல்லாருமே வெளியில தான் நிக்கிறாங்க. பாருங்க, வாரத்துக்காக அடிபட்டு கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, அவ்வளவு சனம் இராணுவத்தாலையும் போலீசாலையுமே கட்டுப்படுத்த முடியாம இருக்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய ரோடு பாருங்க, சண்டை பிடிச்சிட்டு
அந்த பிள்ளை
கொடுக்கறதுக்காக நிறைய பொருட்கள் தயார் நிலையில இருக்கு. பாருங்க, இங்க சேபெக்சல் இருக்குது பாருங்க, என்ன மாதிரி அடிக்கிறதுங்கன்னா. மற்றது இங்க பிள்ளைகளுக்கான புத்தகங்கள், கொப்பிகள் அதெல்லாமே கொடுக்கறதுக்காக அடிக்கிறது. மற்றது இஞ்சால நிறைய உலர் உணவு பொருட்கள் கொடுக்கறதுக்காக இஞ்சால அடிக்கிறது, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இஞ்சாலையும் அடிக்கிறது ஐயா. அது நிறைய பேர் வந்திருக்காங்க. மற்றது இங்க பாருங்க, சவக்காரம், மற்ற தலையாணி, மற்றது மாப்பட்டி எல்லாமே வாரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. மற்றது இஞ்சால புத்தகங்களும் அடிக்கிறதுக்கு, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, கட்டுப்படுத்த முடியாம இருக்கு பாருங்க.
பாருங்க, ஐயா இப்பதான் வந்தவர் வழியில.
ஐயா சொல்ல தேவையில்லை, நீங்க கொடுத்து அனுப்பி விடுங்க. நான் ஆக்களை அனுப்பி விடுங்க. கொடுக்க துவங்க போறோம். என்ன செய்ய போறோம்டா? அம்மா அங்கட 60 பிள்ளைகிட்ட ஒவ்வொருத்தட்டையும் 10,000 10,000 ரூபா கூட பார்த்து கொடுக்கல. இப்ப எனக்கு நேரம் இல்லை. ஓ ஓ ஒவ்வொருத்தட்டையும் அப்ப 50 பிள்ளைகளும் ஒரேடியா கொடுக்க இப்படியே போய் நம்ம பின்பக்கத்தால போய்
பின்பக்கத்தால ஐயால ஏழாது பாருங்க எவ்வளோ.
தயவு செய்து உங்களுக்கு அனைவருக்கும் இந்த சாமான் தரப்படும். டோக்கன் உள்ள முக்கியமானவர் மட்டும் இவரத்திலிருந்து மற்றவங்க சைட் ஆகுங்க. தயவு செய்து ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செய்து சைட் ஆகுங்க. டோக்கன் மட்டும் இருந்து மற்ற சைட் ஆகுங்க. சைட் ஆகும் ப்ளீஸ் ப்ளீஸ். டோக்கன் மட்டும் இந்த இடத்தில் இருந்து மற்றாக தயவு செய்து சைட் ஆகி போகுங்க. தயவு செய்து ப்ளீஸ். ஆமா ஆமா நன்றி. டோக்கன் உள்ளாக்கள் மட்டும் நில்லுங்கள், மற்றாக்கள் தயவு செய்து ப்ளீஸ் போங்க. தயவு செய்து திரும்பவும் கேட்டுக்கொள்ளுங்கள், அனைவருக்கும் தரப்படும். இப்போது டோக்கன் ஆள் மட்டும் இடத்தில் இல்லைங்கள், மற்றாக்கள் தயவு செய்து வெளியே போங்க, ப்ளீஸ் போங்க. தயவு செய்து ஒரு லைனுக்கு வரும், ஒரு லைனுக்கு வரும், ஒரு லைன் ஒரு லைன். நீங்கள் ஒத்துழைத்தால் அனைவருக்கும் டக்குன்னு சாமான் தரலாம். டோக்கன் இங்கே பக்கம் வாங்க, எல்லாம் டோக்கன் இங்கே பக்கம், டோக்கன் இல்லாத இங்கே பக்கம் வாங்க. டோக்கன் இங்கே வாங்க, டோக்கன் இல்லாத இங்கே வாங்க. ஐயா தயவு செய்து தமிழில சொல்றோம், புரியுதா? டோக்கன் இங்கே வாங்க, டோக்கன் அல்லாதாக்கள் இங்கே வாங்க. அனைவருக்கும் தரப்படும். முதலாவது நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அனைவருக்கும் தரப்படும். அனைவருக்கும் தரப்படும், அனைவருக்கும் தரப்படும். டோக்கன் இல்லாதவர்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க.